அம்மா எது கேட்டாலும் கிடைக்கணும். இன்னொன்றுமா நம்ம மற்றவங்க கிட்ட போய் கேட்கவே வேண்டியதில்லை, நம்மளுக்கே ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு உத்தமமான வழிபாடு இருக்குமா. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணும்போது என்னன்னா நம்மளுக்கு வந்து அமைதி, புத்தி கூர்மை, தெளிவு அப்படின்றது கிடைக்கும். ஒருத்தவங்க அமைதியாக தெளிவாக புத்தி கூர்மையாக இருந்தால் அவனுக்கு எல்லாமே கிடைச்சிடும் இல்லம்மா. அஷ்டலக்ஷ்மி இருக்கா, இல்லை தைரியலட்சுமியும் இருக்கா, நம்மளுக்கு தெரியும். பட் இருந்தாலும் தைரியத்துக்கும் நம்ம சர்வ அதாவது சத்ருக்களை அழிக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு உன்னதமானது. மகாலட்சுமி அஷ்டகம் நம்ம பாராயணம் பண்ணும் போதுமா நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிடுமா. நம்ம ஏன் வந்து மற்றவங்க கிட்ட கடன் வாங்கணும், கொடுத்தா நல்லா இருக்கும்னு வருத்தப்படணும்? நம்மளே நம்ம வீட்டில் பாராயணம் பண்ணும்போது மகாலட்சுமியோட கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். சீனை வந்து பெருசாக விவரிக்கிறாங்க அந்த தாயாரனோட கடைக்கன் பார்வையை. அப்ப அதை பார்த்திருந்த தேவேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி தாயார் வந்தா பாத்தீங்களா, அவளை பார்த்து பாடின பாடல் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த பொருளை வாங்கணும் அந்த பொருளை வாங்கணும் அப்படிங்கிறதுல ஆசை இருக்கும். குறிப்பா வீடு அப்படின்னு இருந்தா இதெல்லாம் நிறைஞ்சு இருந்தாதான் வீடு வீடாவே தெரியுது. ஒரு வாஷிங் மிஷின் இல்லை, ஒரு ஃப்ரிட்ஜ் இல்லை, ஒரு டிவி இல்லைன்னா எப்படிங்க இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, முதல்ல போயிட்டு ஒரு இஎம்ஐல எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. சில பேருக்கு அது கிடைச்சிருது, சில பேருக்கு அது வாய்க்க மாட்டேங்குது. நான் எங்க போய் கேட்டாலும் எனக்கு லோன் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு பர்சனல் லோன் அப்ளை பண்றேன் கிடைக்க மாட்டேங்குது. என் ஃப்ரெண்டு பணம் தரேன்னு சொன்னான், மாசம் மாசம் திருப்பி கொடுத்துடுன்னு சொன்னான், அந்த பணம் கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் கேட்ட நேரமோ என்னமோ அவனுக்கு ஏதோ கஷ்டமா அப்படின்னு சொல்றதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இந்த கேட்ட இடத்துல பணம் கிடைக்கணும், நினைச்ச பொருளை வாங்கணும்னா பணம் கட்டாயமா தேவைதான். அந்த பணம் எப்படி நம்ம வந்து வர வச்சுக்கிறது, கேட்ட இடத்துல பணம் வரணும்னா என்ன வழிபாட்டு முறைகளை நம்ம வந்து பின்பற்றணும், குறிப்பா வீட்டுல என்ன செய்யலாம், எந்த கோயிலுக்கு போகலாம், என்ன பரிகார முறைகள் இருக்குங்கிறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க மருத்துவர் மற்றும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள். வாங்க மேம், வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பணம் கேட்ட இடத்துல கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க மேம், அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது.
நினைச்ச பொருளை நினைச்ச நேரத்துல வாங்குறது மாதிரியான அந்த ஒரு திருப்தி இருக்கு பாருங்களேன். நம்ம வந்து ஒரு ந ஒரு நாள் கேட்டிருப்போம், ஒரு பத்து நாள் கழிச்சு கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன்ற ஒரு பதில் வரும். இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த பொருளை வாங்கியிருப்போம். ஆசைப்பட்ட அந்த பொருள் வீட்டுக்கு வரும்போது அந்த திருப்தியே இருக்கிறது கிடையாது. கேட்ட நேரத்துல கேட்ட விஷயங்கள் கிடைக்கும் போது கிடைக்கிற சந்தோஷமே தனி அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாருமே வந்து தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இது எப்படி நம்மளுக்கு கிடைக்கப்பெறது?
அம்மா எது கேட்டாலும் கிடைக்கணும். இன்னொன்னுமா நம்ம மற்றவங்க கிட்ட போய் கேட்கவே வேண்டியதில்லை, நம்மளுக்கே ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு உத்தமமான வழிபாடு இருக்குமா.
ம்.
அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. இந்த மகாலட்சுமிக்கு எத்தனையோ மந்திரம் இருக்குமா, எத்தனையோ மந்திரம் இருக்கு. பொதுவாகவே இந்த மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வழிபாடு முறைகள் சொல்லுவேன் மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும். மகாலட்சுமி அப்படின்னா திப்பார்லாலன் அப்படின்றது வந்துடும். காரணம் என்னன்னா, பொதுவாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணும்போது என்னன்னா நம்மளுக்கு வந்து அமைதி, புத்தி கூர்மை, தெளிவு அப்படின்றது கிடைக்கும். ஒருத்தவங்க அமைதியா தெளிவா புத்தி கூர்மையா இருந்தா அவனுக்கு எல்லாமே கிடைச்சிடும் இல்லம்மா. ஸோ அந்த மாதிரி இது அத்துணையும் கிடைக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாற்கடலை கடைஞ்சாங்க இல்லைங்களா? அதாவது ஆஹ் மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பாற்கடல் கடைஞ்சாங்க. பாற்கடல் கடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வெளியே வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐராவதம் வெள்ளை யானை வந்துச்சு, அதை தேவேந்திரன் எடுத்துக்கினா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காமதேனு வந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சைஸ்வரஸ் அப்படின்ற ஏழு தலை கொண்ட குதிரை வந்துச்சு. இன்னொன்று அந்த கடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசுகி, வாசுகியை தானே வச்சு கடைஞ்சாங்க. வாசுகி ஆழகால விஷத்தை கக்கனா, ஆழகால விஷத்தை கக்கும் போது அது வந்து அந்த விஷம் கொஞ்சம் பரவ ஆரம்பிக்கும் போது ஈசன் வந்து அதை விழுங்கினா. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ப்ராப்பரான, அதாவது உரிய ஒரு இதை வந்து ஈசன் கிட்ட அவங்க கேட்கவே இல்லை. தேவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனுக்குன்னு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதை கொடுக்கல, ஈசன் கிட்ட ஒரு பெரிய பெர்மிஷன் கேட்கல, கேட்காமே தான் அவங்க நிறைய விஷயம் செஞ்சாங்க. தேவர்கள் வந்து அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை விட்டுருவாங்க, இருந்தாலும் சிவபெருமான் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதுதான் ஈஸ்வரனோட ஒரு கருணை கடாட்சம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அந்த வாசுகி மொத்த விஷத்தையும் வந்து சிவபெருமான் விழுங்கிட்டாலும் பார்வதி தாயார் வந்து அதை தொண்டையிலே அடக்குனா, அதனால தான் நீலகண்டன் வந்துச்சு. இது எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் அங்கிருந்த அத்தனை தேவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு களைப்பு, அசுரர்களுக்கும் களைப்பு, உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வலி, எல்லாம் குன்றி குறுகி ஒரு நோயாளி போல ஆனாங்களாமா அந்த க்ஷணத்துல, அந்த நேரத்துல. அதே மாதிரி அந்த மாதிரி இது ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கும்போது ஒரு தேவி ஒருத்தி வந்தாளாம். அந்த தேவி வந்து அந்த தேவினோட கடைக்கண் பார்வை பட்ட உடனே என்ன ஆச்சுன்னா அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொர்க்கமா தெரிய ஆரம்பிச்சுச்சா. அங்க இருக்க அத்தனை நெகட்டிவ்ஸும் போயிடுச்சா. தேவர்களுக்கு தேவர்களோட உடல் வந்து பொன் மாதிரி மின்னுச்சா, வஜ்ரம் போல ஆச்சா. அதே மாதிரி அசுரர்களோட உடலும் பொன் மாதிரி மின்னுச்சா. அத்துணை பேருக்கும் ஒரு உந்துதல், ஒரு ஆரோக்கியமான ஒரு தன்மை இத்தனையும் வந்துச்சாமா. அந்த தேவி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி தாயார். சரிங்களா? இதை வந்து பாருங்க, சமுத்திர மந்தனம் அப்படின்ற ஒரு நூல்ல இதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த இந்த ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா சீனை வந்து பெருசா விவரிக்கிறாங்க அந்த தாயார்னோட கடைக்கன் பார்வையை. அப்ப அதை பார்த்திருந்த தேவேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி தாயார் வந்தா பாத்தீங்களா, அவளை பார்த்து பாடின பாடல் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்றது. அவளை பார்த்த உடனே தேவேந்திரன் ஃபர்ஸ்ட் பாட ஆரம்பிப்பார். அதாவது நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதா ஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே நமோஸ் நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இப்படி எட்டு ஸ்டான்சாஸை கொண்டு பாடியிருப்பார். அதாவது எட்டு செய்யுள் பகுதி மாதிரி. இதை மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்ட அப்படின்னா எட்டு. கடைசியில ரெண்டு ஸ்டான்ஸா வரும். அந்த ரெண்டு ஸ்டான்ஸா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடலை யார் பாராயணம் பண்ணா அவங்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத தேவேந்திரன் சொல்லியிருப்பாமா, நம்ம சொல்லலை, நான் சொல்லலை. தேவேந்திரன் வந்து என்ன சொல்லியிருப்பாருமா, இந்த பாட்டை யார் பாராயணம் பண்ணாலும் அவங்களுக்கு என்ன பலன் வரும் அப்படின்றத சொல்லியிருப்பாருமா. சரிங்களா? அதுல வந்து பாருங்க, ஒரு முறை பாராயணம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சர்வ பாபமும் போயிடும் அப்படிம்பாங்க. அதாவது ஏககாலேன் படே நித்தியம் மகா பாப விநாசனம் திகாலம் யஹ் படே நித்தியம் சர் தனதானிய சமன்விதக திரிகாலம் யஹ் படே நித்தியம் சர்வசத்ரு விநாசனம். அதாவது ஒரு முறை பாராயணம் பண்ணும்போது அவங்களோட பாவங்கள் எல்லாம் போகும். ரெண்டு முறை பாராயணம் பண்ணும்போது தனமும் தானியமும் ஆஹ் உலகத்துல என்னென்னலாம் பொருள் தேவையோ அத்தனையும் கிடைக்கும் அப்படின்னு இருப்பாரு. அதே மாதிரிமா மூணு முறை பாராயணம் பண்ணும்போது மகாசத்ரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மகாசத்ருன்னா யாருன்னாமா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு, ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான சத்ருவா இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நம்ம எல்லாருக்கும் வந்து பாருங்கம்மா, மகாலட்சுமி தாயார் பணத்துக்கான தேவதை அப்படின்றது மட்டும்தான் தெரியும். ஆனா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமி இருக்கா, அதுல தைரியலட்சுமியும் இருக்கா நம்மளுக்கு தெரியும். பட் இருந்தாலும் தைரியத்துக்கும் நம்ம சர்வ அதாவது சத்ருக்களை அழிக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு உன்னதமானது அப்படின்றத தேவேந்திரன் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த பாராயணம், அதாவது இந்த மகாலட்சுமி அஷ்டகம் நம்ம பாராயணம் பண்ணும் போதுமா நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிடுமா. நம்ம ஏன் வந்து மற்றவங்க கிட்ட கடன் வாங்கணும், கொடுத்தா நல்லா இருக்கும்னு வருத்தப்படணும்? நம்மளே நம்ம வீட்டில் பாராயணம் பண்ணும்போது மகாலட்சுமியோட கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளே வசதியும் வாய்ப்பும் நம்மளுக்கே இன்க்ரீஸ் ஆகும். இன்னொன்று நம்ம பிஸ்னஸ் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் நல்ல லாபம் வரும், நல்ல அதிர்ஷ்டம் வரும் இல்லைங்களா?
நிச்சயமா மேம். ஏன்னா மகாலட்சுமி தாயார் கிட்ட கேட்டா கேட்ட வரம் உடனே கொடுக்கக்கூடிய, என்ன சொல்றது, நம்மளுடைய தாயார். அம்மா கிட்ட கேட்டா எதுவுமே கிடைக்காதது இல்லையே.
இல்ல.
அந்த மாதிரி வந்து மகாலட்சுமி தாயார் கிட்ட கேட்கிற முறையில கேட்டதை கேட்டா நிச்சயமா கொடுத்துருவா. ஸோ பண வரவு அதிகரிக்கணும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி நமக்கே அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கணும்னா அஷ்டகத்தை வந்து பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இன்னொரு அழகான விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க. ஒரு முறை செய்தா என்ன கிடைக்கும், இரண்டு முறை செய்தா என்ன கிடைக்கும், மூன்று முறை.
ஆ
இது பெருசா நம்மளுக்கு நேரம் எடுத்துக்க போறதில்ல. நிச்சயமா ட்ரை பண்ணி பார்த்தா நமக்கு நன்மை வந்து சேரும்னா கட்டாயமா சேரும். நிறைய பேர் நான் சொல்றதை கேட்டிருக்கேன் மேம், இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே உங்களுக்கு நன்மை கிடைச்சிரும்பா அப்படிங்கிறத.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த வீடியோவும் ஒருத்தர் கண்ணுக்கு போய் சேரணும் அப்படின்னா அதற்கான சின்ன சின்ன விஷயங்களையும் அவங்க செய்திருக்கணும். அப்படி செய்திருந்தாதான், சின்னதா ஒரு புண்ணியம் செஞ்சிருந்தா கட்டாயமா இந்த வீடியோ கண்ணில் பற்றும்பா அப்படின்ட்டு.
உண்மை உண்மை.
ஏன்னா டேக் லைன் வைக்கும் போதே நம்ம பாக்குறோம், இந்த வீடியோ உங்களுக்கு கண்ணில் பட்டுருச்சுன்னா கட்டாயமா உங்களுக்கு நல்ல நேரம் தாங்க அப்படின்னு சொல்றது.
ம் உண்மைதான் உண்மைதான்.
ஸோ இது வந்து உங்க கண்ணில் பட்டதுன்னா நிஜமாலுமே நல்ல நேரம் தாங்க. ஏன்னா மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கும் போது அழகான பலன்கள் வீடு தேடி வரும் அப்படிங்கிறத ரொம்பவே அழகா நம்ம நேயர்களுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க. கட்டாயமா பாராயணம் பண்ணுங்க. ஒரு முறை அல்ல மூன்று முறை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய வீட்லயும் மகாலட்சுமி வாசம் செய்வார். நல்ல நல்ல தகவல்கள், அழகான விளக்கங்களோட நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்துருக்கீங்க மேம். நன்றிகள் பல.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.